இந்த குட்டீஸ்லாம் போன கால் தடம் இப்போ தான் பார்த்தோம்.
രണ്ട് നേരത്തെ അച്ഛൻ പറഞ്ഞിട്ടുണ്ടോ?
என்னையா
இல்லை இல்லை, இதென்ன எல்லாரும் இதென்ன கவி போய்
ஃபஸ்ட்டு ரோஷம்
ഗവി
கவி போய் അവിടെ കുട്ടികളൊക്കെ
இந்த தண்ணிக்குள்ளேயே கொஞ்சம் தூரம் அப்படியே நம்ம நடந்து போனோம்னா
எங்கே
കൊടുക്കേണ്ട കാര്യമില്ല, ഇവിടെ കൊണ്ടുവന്ന് അവരവരുടെ കയ്യിൽ കൊടുത്താൽ മതി.
വെള്ളം കൂടിയതാണ് വള്ളമുണ്ട്, പാളം,
വള്ളം, ബോട്ട്.
இல்லை இல்லை, போட்டு இருக்குது, போட்டு.
പിന്നെ 2 മഴക്കാലം തുടങ്ങിയാൽ ജൂണുക്ക് മേലെ പിന്നെ വെള്ളം കൂടും. நானே ஏதோ மளிகை கடையில் பொட்டலம் அப்பப்போ அந்த துண்டு பேப்பர் வாங்கி படிப்பேன், அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க.
உடம்பு வரைக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. அதான் குட்டீஸ் எல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே நம்மளை பார்த்தோன்னே வேகமாக ஏறி போயிட்டாங்க. இந்த வழி இல்லைங்க, எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. நம்மளை பார்த்தோன்னே பார்த்தோன்னே போய் போய் ஒளியிறாங்க. ஏதாவது திட்டினாலும் திட்டலாம், அடித்தாலும் அடிக்கலாம், வாங்கிக்கணும். வாங்க மேலேயே போகலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து அச்சன் கோவிலில் ஒரு ட்ரைபல் வில்லேஜ் முடிச்சிட்டோம். இன்னொரு ட்ரைபல் வில்லேஜ் பார்த்திங்கன்னா இந்த ரிவரை கிராஸ் பண்ணி போகணுமா.
அப்படி படிக்கிறது இறங்கி போயிட்டு வாங்க.
இங்கே நம்மளால் கிராஸ் பண்ண முடியாது, ரொம்ப ஆழமாக இருக்கும். இன்னும் ரொம்ப தூரம் போயிட்டு நம்ம கிராஸ் பண்ணி அந்த பக்கம் இருக்கிற ட்ரைபலை போய் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த காடே பாருங்களேன், ஒரு மாதிரி ரொம்ப யானை காடாக தான் இருக்குது. அந்த பக்கம் தான் நிறையா யானைகள் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இதில் அந்த பக்கத்தில் ரொம்ப தூரம் போய் ட்ரைபல்ஸ் எப்படி பார்க்க போகிறோன்னு தான் தெரியல. ஏன்னா இந்த ஏரியாவில் கொஞ்சம் தூரம் போயிட்டு மறுபடியும் கட் பண்ணி அந்த வில்லேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அண்டு நம்ம அங்கே பாருங்கள், இந்த இடத்துல தடுப்பணை கட்டியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாமே ஒரு வேளை அந்த tribal people வந்துட்டு போகிறதுக்கா இல்லை யானைகள்லாம் கொஞ்சம் தண்ணி குடிக்கிறதுக்கா என்னன்னு தெரியல. நிறைய இடத்துல இந்த மாதிரி ஆபத்தான அந்த அறிவிப்பு பலகைகள்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் இறங்கி ஸ்ட்ரெஸ் பாஸ்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாமே ப்ரைவேட் ஸ்பாட்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதையெல்லாம் தாண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் போக போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே இருக்கிற மக்கள் வந்து டோட்டலாகவே இந்த ஆற்றுல இருந்து அந்த பக்கமாக இருக்காங்க. வெள்ளமெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம்னு கேள்விப்பட்டோம்.
போனது இந்த வீடு தாங்க. அது பக்கத்தில் வீடு இருந்துச்சு. இந்த லைனில் நிறைய வீடு இருக்கா பாருங்க. இங்கேருந்து பார்க்கறது.
அங்கிருந்து பார்த்தா உங்களுக்கு வீடெல்லாம் தெரியும்.
ஆமாங்க, அதை தாண்டி நிறைய வீடு இருக்கு.
பெயிண்ட் அடிக்கிற வீட்டுக்கு தான் போவோம்.
அதான் அந்த முன்னாடி வீட்டு தான் போனோம். இது அடுத்த வீடு. இல்லை, இதுக்குள்ள 35 வீடு இருக்கா. இங்கே பாருங்க, எல்லாம் சோலார் பேனல்லாம் போட்டு நிறைய வீடு இதுக்குள்ளே தாங்க இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்டத்தட்ட அந்த ட்ரைபல் வில்லேஜ் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஆற்றை தாண்டி தான் போகணுமா. ஸோ நல்ல மான்சூன் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஃபுல்லாக தண்ணி போகும். அப்போல்லாம் அந்த பக்கம் இருக்கிறவங்க இந்த பக்கம் இருக்கிறவங்களோட டோட்டலாகவே தொடர்பு துண்டிக்கப்படும் அப்படின்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வில்லேஜ் தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இதை வந்து தனியாக ஃபுல்லாகவே செப்பரேட்டாக வச்சுருக்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இது மற்ற கிராமங்களை வந்து கனெக்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எந்த ஒரு பாலமும் எதுவுமே கிடையாது. இந்த தண்ணி இந்த அளவுக்கு லோவாக போகும்போது அவங்க போகலாம், இல்லைன்னா பரிசலை வச்சு தான் இதில் வந்துட்டு போவாங்க. ஸோ அந்த வில்லேஜை போய் நம்ம போய் பார்க்கலாம். நம்ம அப்படியே கிராஸ் பண்ணிட்டோம்.
தண்ணி சில்லு நல்லா குளியல் போடலாங்க.
ஆமாங்க, ஆனால் அந்த இடத்துல அவங்க தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்களே. நம்ம இதுலேருந்து போகிறதா இல்லை அந்த இடத்துக்கு போகிறதா? இதில் போயே பார்க்கலாங்களா?
வீடு எங்கே இருக்கு?
வீடு அங்கே இருக்குது. நம்ம இதில் போயிட்டு சைட்லேயே அப்படியே நடந்து போயிடலாம்.
ஆ
நாயெல்லாம் வச்சுருக்காங்களே, நாயெல்லாம் குலைக்குதே. வேட்டை நாயாக இருந்தால் பிடிச்சிருங்க. ஆ,
ஃபஸ்ட்டு சீலன் அனுப்புங்க.
வேட்டை நாயாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு பிடி பிடிச்சிடும்.
ஏ சீலன்,
அவர் இன்னும் வந்த பாட்டை காணோம்.
அவர் கால் எடுத்து வச்சு வர்றது.
ஆ, ஸோ இதில் வந்து
இங்கெல்லாம் செருப்பு போட்டுக்கிறாங்க. ஏங்க
ஆமாங்க, நான் எப்பவுமே செருப்பு தான்.
செருப்பு போட்டு சல்லு சல்லு வந்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம், ஷூ
அதை விட்டு போட்டு ஷூவை போட்டு இந்த மாதிரிலாம் போகும்போது ஷூ ஏதாவது மலை ஏறுறேன்னா ஷூ போடலாம்.
அது எல்லா இடத்துலையும் கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஆமாம்,
அந்த தண்ணி ஷூ பட்டாலே ஒரு மாதிரி இருக்குது.
ஆமாங்க, அதுக்கப்புறம் அதை போட்டு உட்காரதுக்கு முன்னாடி விடிஞ்சிடும். இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அநேகமாக ஏங்க இதுக்கப்புறம் இன்னொரு வழி இருக்குங்க. அப்புறமா அதை ஒட்டி போகணும் மாட்டிருக்குது. அந்த குழந்தைங்களாம் அங்கே குளிச்சுட்ருக்காங்க பாருங்கள்.
அப்படிங்களா?
ஆ வேகமாக போயிட்டு வந்தால் தான் உண்டு.
யாரையா எதுக்கு இருக்கு?
என்னது யானை இருக்குன்னு கேட்குறாரா?
ஆளுங்க போகிற வழித்தடம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம போகிறதாங்க வழித்தடம். ஸோ இங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நாங்கள் இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சர். பார்த்து வைங்க, வழுக்கு இந்த இடம். இந்த அது மட்டும் இல்லாமல் எப்போ வேணாலும் என்ன அனிமல்ஸ் வேணாலும் வரலாம். அதனால் ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இந்த கிராமத்தை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சோலோவாக நிறையா பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தாலும் இந்த மாதிரி ஏரியாலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைலி ரிஸ்கியான ஏரியா. அதனால் அந்த டைமில் எல்லாம் நம்மளால் தனியாக போய் எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. மூங்கில்லாம் இருக்குது, தான் போகுது. எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவரை மறுபடியும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால தான் ஆமாம். ஸோ அதனால் நாங்கள் கொஞ்சம் குரூப்பாக போனோம்னா எல்லாருக்கும் நல்லது அப்படின்ற பட்சத்தில் தான் கொஞ்சம் குரூப்பாக போயிட்டுருக்கோம். ஆனால் இதுவுமே ஒரு மாதிரி சூப்பராக இருக்குங்க, அட்வென்ச்சரஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி த்ரில்லிங்காகவும் இருக்குங்க. ஸோ குரூப்பாக தான் இருக்கும், பட் தனித்தனியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம்ல, எனக்கு ஒரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுக்கு ஒரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி இருக்குது. ஸோ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது இந்த ஏரியாலாம். அங்கே ரெண்டு பசங்க குளிச்சுட்ருக்காங்க. அவங்க வந்து ட்ரைபல் அப்படின்னு தான் நினைக்கிறேங்க. எங்கடா இது? ஆமாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இவங்க அப்படியே நடந்து அவங்க வீட்டுக்கு அப்படியே போகிறாங்க. டேய் தம்பிங்களா இருங்கடா, எங்கடா இந்த அந்தமான் நிக்கோபாரில் இருக்கிற சென்டிமெண்ட் ட்ரைபல்ஸ் மாதிரி அம்மா போய்கிட்டே இருக்காங்க. சரி ஓகே, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். அண்ட் தண்ணி இவ்வளோ தூரம் இருக்குது, இதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் நம்ம இப்போ வந்து போயிட்டுருக்கோம்.
ஆ வீடு போகிறாங்க.
ஆ
ஏங்க எனக்கு இங்கே அப்படி படுத்துடலாம் போல இருக்குது. தண்ணி அளவான சின்னஸாக இருக்குது. ஏதோ கொஞ்சம் நல்லா ஆழம் எங்கேயாவது இருந்துச்சுன்னா வேணா படுத்து எந்திரிச்சு.
இந்த தண்ணிக்குள்ளேயே கொஞ்சம் தூரம் அப்படியே நம்ம நடந்து போனோம்னா
எங்கே போர்டு வச்சுருக்காங்களோ அங்கே தான் வண்டியை நிறுத்திருக்கோம்.
ஆமாம், கரெக்டாக அங்கேயே நிறுத்திருக்கேன்டா. இதை படிச்சிங்களாடா? உங்களுக்கு தெரியாதாண்டா 3 லாங்குவேஜில் எழுதி போட்டு.
அது உங்கள் வேறு. நானே ஏதோ மளிகை கடையில் பொட்டலம் அடிச்சிட்டு இருக்கேங்க. அப்பப்போ அந்த துண்டு பேப்பர் வாங்கி படிப்பேன், அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க. நாங்களே உங்கள் மல்லிகை கடையில் அந்த பொட்டணம் போட்டு கொடுப்பாங்க இல்லைங்க, அதை தாங்க படிப்போம் அப்படின்ட்டு.
ஓ நடந்து வர்றதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. அந்த குட்டி பசங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம இந்த ஆற்றை கொஞ்சம் கடந்து வந்துட்டோம். இங்கே தான் குட்டீஸ் எல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே நான் அவளை பார்த்தோன்னே வேகமாக ஏறி போயிட்டாங்க. ஸோ நீங்கள் அதை அப்படியே பார்த்துருப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்மளும் ரொம்ப தூரம் நடந்து இந்த ஆற்றையெல்லாம் கடந்து அப்புறமா தான் வந்திருக்கோம். பட் இது சேஃபான ஏரியா அப்படி கிடையாது. இருந்தாலும் சரி, tribal people இருக்காங்கல்ல, ஏதாவதுன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற பட்சத்தில் தான் வந்தோம். ஸோ இது ஏரியா ஃபுல்லாகவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ பாருங்கள், இந்த குட்டீஸ்லாம் போன கால் தடம் இப்போ தான் பார்த்தோம். இங்கே அந்த மாதிரி தெரிலைங்க, ஆனால் சொல்ல முடியாது. எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க நிறைய இடத்துல, அதனால் இங்கே வந்திருக்காம போயிருக்கலாம். அங்கே பாருங்க வீடு. ஏங்க ஃபென்ஸ் இங்கே போட்டிருக்காங்க, குட்டீஸ் எப்படி போயிருப்பாங்க? இதில் தான் தடம் போகுதுங்க. அப்படியே குமிச்சு போவாங்களாட்டிருக்கு. போய் பார்த்துட்டு வரலாமா? ஆ இந்த வழி இல்லைங்க, எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க, அதை அப்படியே கட்டி விட்டுருக்காங்க குமிச்சு போகிற மாதிரி. அதுலேயே போயிடலாமா?
சும்மா போட்டிருப்பாங்க.
ஆமாங்க, இவ்வளோ காட்டுக்குள்ளே ஒரே ஒரு குடும்பம் தான் இருக்காங்க.
அப்படியே பார்த்து முதல்ல தெரிஞ்சுங்களா? எந்த வீடியோ?
இவ்வளோ பெரிய காடு இருக்குங்க, ஆனால் ஒரே ஒரு வீடு தாங்க இருக்குது. நம்மளை பார்த்தோன்னே பார்த்தோன்னே போய் போய் ஒளியிறாங்க. ஸோ அவங்கள சொல்ல முடியாது, அவங்க டெரிட்டரிக்குள்ளே நம்ம வரோம். அதனால் ஏதாவது திட்டினாலும் திட்டலாம், அடித்தாலும் அடிக்கலாம், வாங்கிக்கணும். இல்லை நம்மளை பார்த்தோன்னே பார்த்தோன்னே உள்ளே ஓடுறாங்க.
ஏட்டா
அவர் தான் இருக்கார் டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தர்.
ஏட்டா ഏട്ടാ
வாங்க மேலேயே போகலாமா? நம்மளை பார்த்தோன்னே போய் ஒளிஞ்சுக்கிட்டாருங்க. ஏங்க டாகி இருந்துச்சு பார்த்து.
ഏട്ടാ ഏട്ടാ
ஸோ இப்போதாங்க இருந்தாங்க குட்டி பசங்க 2 பேர் இருந்தாங்க.
ഏട്ടാ
சேட்டா
അല്ല,
வெறுதே வந்ததா
കുറച്ച് കുട്ടിക്ക് ഹെൽപ്പ് ചെയ്യാനാ വന്നത്.
நாங்களே.
ഞങ്ങൾ അവിടെ പോയിട്ട് കുറച്ച് കുട്ടികൾക്ക് ഹെൽപ്പ് ചെയ്തു. അവിടെ അതിന്
அது என்ன ஊர் அது?
குழந்தைங்க எவ்வளோ பேர் இருக்காங்க?
ആദിവാസി മക്കളുണ്ടല്ലോ, കുറച്ച് കഷ്ടപ്പെടുന്ന മക്കൾക്ക് കുറച്ച് ഹെൽപ്പ് ചെയ്യുക.
ட்ரெஸ்ஸு, மளிகை பொருட்கள்.
ഇല്ല, നിങ്ങൾക്ക് കുഴപ്പമൊന്നും, നിങ്ങൾക്ക് ഇഷ്ടമില്ലെങ്കിൽ വേണ്ട. അല്ല, നിങ്ങൾക്ക് ഇഷ്ടമില്ലെങ്കിൽ കുഴപ്പമില്ല.
வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க. ஆதிவாசி மக்கள்.
പറഞ്ഞോടല്ലോ. ഓ, ഞങ്ങളുടെ മേലെ ഡൗട്ടായ പേടിയായ പേടിയായ.
ഡൗട്ടല്ല, സ്റ്റേഷനിൽ അവിടെ ഫോറസ്റ്റുകാരോട് പറയാതെ ആരും ഇങ്ങോട്ട് കയറത്തില്ല.
ഓ
ஓ அதுண்டு.
ஓ அப்படியா?
ഓ ശരി, അങ്ങനെ. ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ.
சரி, எத்தனை குழந்தைங்க இருக்காங்கன்னு மட்டும் கேட்டுக்கோங்க.
4 പേര്.
നാല്.
4 பேர்.
4 பேர்.
என்ன படிக்கிறாங்க?
+1, 10ാം ക്ലാസ്, 8ാം ക്ലാസ്,
ഓ, അതേ കുട്ടിയാ.
8ஆம் கிளாஸ்.
7ാം ക്ലാസ്.
നാല് നിങ്ങളുടെ കുട്ടികൾ. ഓ,
பதிவு பண்ணிக்கலாமா? 4 பேர், 4 பசங்க, 4 பேர் தான் இருக்கீங்க படிக்கிறாங்க.
അടുത്ത ആഴ്ച വരും.
ம். இப்போ அந்த இடத்துல அது யாரு அவங்களுக்கு அது எடுத்துக்கலாம்.
അച്ചൻകോവിലോ?
ஆ Achankovil.
അച്ചൻകോവിലിന് മുൻപ് അവിടെ
வீடு
കോളനിയല്ലേ?
ആ കോളനി, ഗിരിജ കോളനി. ഏത് കോളനി? ഇത്
എപ്പോ വന്നാലും
ஃபோனில் எடுத்துக்கோங்க.
ഇത് മുൻപ് നിങ്ങൾ ഏതാണ്?
ഫോറസ്റ്റ് സ്റ്റേഷനിൽ കയറണം.
നിങ്ങളേതാണാ?
எல்லாம் ஆதிவாசி. ஆ, வேலையெல்லாம்
ജോലി
വേല കൂപ്പിലൊക്കെ പണിയുള്ള പോത്തത്.
தோல் உறுப்பு அந்த மாதிரி. ஆ,
തോട്ടത്തിലാ.
அவங்களுக்கு காட்டு, அவங்களுக்கு காட்டு.
அவங்க காட்டி நம்ம ஹெல்ப் பண்ண காட்டுங்க.
ഓ, ഇപ്പൊ തന്നെ കുറച്ച് സാധനങ്ങൾ കൊടുത്തിട്ട് വന്നത്.
അവിടെ കൊടുത്തു.
ம்.
ആ കുട്ടികൾക്ക് ആ 3 കുട്ടിയുണ്ടല്ലോ. ആ പ്രസവத்துக்கு ഹോസ്പിറ്റലിൽ അഡ്മിറ്റ്
എവിടേക്ക്? അച്ചൻകോവിലാണ്.
അവളുടെ അച്ഛൻ കോണില്ലേ?
ചെയ്തിട്ടുണ്ട്.
കോണില്ലേ?
ആ ലേഡി ഇപ്പോൾ ഹോസ്പിറ്റലിൽ അഡ്മിറ്റ് ചെയ്തിട്ടുണ്ട്. കുട്ടി മൂന്നാമത്തെ കുട്ടി.
ഒരാൾ ഞങ്ങളുടെ ചോദിച്ചു, ഒരു ഓട്ടോക്കാര ആളുണ്ട്.
അച്ഛൻ.
അവർ ഞങ്ങളിടം പറഞ്ഞു, ഇയാൾക്ക് കുട്ടികൾ 3 കുട്ടികളുണ്ട്, ഒന്ന് അത്രയ്ക്ക് ரொம்ப കഷ്ടത്തിലായെന്ന് പോയി മേടിച്ച് ചെങ്കോട്ടയിൽ പോയിട്ട് സാധനമൊക്കെ മേടിച്ചിട്ട് കൊടുത്തിട്ട് ഇപ്പം തന്നെ വരുന്നത്.
நாங்கள் ஆதிவாசி மக்களை ரொம்ப உள்ள கஷ்டப்படுற மக்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு நாங்கள் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுப்போம்.
വീഡിയോ നോക്കുന്നാല് அவங்க ഏതെങ്കിലും ചെയ്യും.
ம்
ചെയ്യുന്നുണ്ട്.
ആ ഇത് കാണിച്ചു കൊടുക്കുമ്പോ
ம்
വീഡിയോ നോക്കുന്നാല് ഞങ്ങൾ ഇയാൾക്ക് ഇത് കൊടുക്കും, പൈസ കൊടുക്കും, ഇത് ചെയ്ത് കൊടുക്കുമെന്ന് ഇയാളിടം പറയും.
ആ
പിന്നെ സാർ അതൊക്കെ മേടിച്ചിട്ട് ഇയാൾ വന്ന് കൊടുക്കും.
ம். இங்கே ஒரே ஒரு குடும்பம் தான்.
അങ്ങനെ
ഇല്ല, 34 വീട് അങ്ങോട്ട്.
ഇല്ല, ഇവിടെ തമിഴ്നാട്ടിലുണ്ട്.
34.
34.
இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு லாஸ்ட் வீடு.
ആ, ഇത് ലാസ്റ്റ് വീടാ ഇത്.
இது ஃபாரஸ்ட்டா?
ആ, ഇത് ഫോറസ്റ്റ് ഏരിയ.
ഫോറസ്റ്റ് தான்.
ஃபாரஸ்ட்டா? யானை வரும் இங்கே?
ആ, ഇതെല്ലാം
ആന ഇവിടെ അല്ല, ഇവിടെ വരുന്നത് നൈറ്റൊക്കെ കയറി വരുന്നത്.
ஓ, இப்போ இந்த இடத்துக்குலாம் வரக்கூடாது இல்லை வெளியாட்கள்லாம்?
വലിയ ആളുകൾ ഫോറസ്റ്റ് സ്റ്റേഷനെ കേൾക്കണം.
ഇവിടെ പുഴയിൽ കുളിക്കാൻ പെർമിഷൻ അതൊന്നും കുഴപ്പമില്ല.
ഫോറസ്റ്റ് സ്റ്റേഷൻ ഇത് ഫോറസ്റ്റ് സ്റ്റേഷൻ ഇருக்கு.
അല്ല, കുളിക്കുന്നതിന് കുഴപ്പമില്ല. തമിഴ്നാട്ടിലുള്ളവരെല്ലാം ഇവിടെ വന്ന് കുളിക്കുന്നു.
அங்க കേട്ടിട്ട് വേണം ഇങ്ങ വരാൻ.
അവിടെ ഉണ്ട്, നോക്കി ഞാൻ നോക്കി,
ഫുള്ള് തമിഴ്നാട്ടുകാരാ വരുന്നത് കുളിക്കാനിവിടെ.
ம்
അതൊന്നും പ്രശ്നമില്ല.
പ്രശ്നമില്ല, കുളിക്കുന്നതിനൊന്നും കുഴപ്പമില്ല.
കുളിക്കുന്നതൊന്നും പ്രശ്നം. ഈ കോളനിക്കകത്ത് വരുമ്പോഴത്തേക്ക്
അല്ല, വലിയ
ഇവിടെ കയറാൻ അവിടെ പെർമിഷൻ മേടിക്കണം.
പെർമിഷൻ വാങ്ങിക്കണം. അല്ല, നമ്മളായിട്ട് സ്വന്തമായിട്ട് വിളിച്ചിട്ടുണ്ടെന്നാൽ അവർ വഴക്ക് പറയും.
നിങ്ങളെ ചീത്ത പറയും.
എന്തെങ്കിലും ഒരു പ്രശ്നം ഉണ്ടായിക്കഴിഞ്ഞാൽ പിന്നെ അവർ വേണ്ട അതിനകത്ത് നിൽക്കാൻ.
പിന്നെ
അതുകൊണ്ട് അവരോട് ചോദിച്ചിട്ട് ഇങ്ങ് വരണം.
ഇപ്പൊ തുണികൾ തന്നെ കൊണ്ടുവരുവാണെങ്കിൽ അവരെ കണ്ടിട്ട് പറഞ്ഞിട്ട് വന്നിട്ട് പറഞ്ഞാൽ മതി, വേറെ കുഴപ്പമൊന്നുമില്ല.
അവരടുത്ത് പറഞ്ഞ് എല്ലാം അവരോട് സംസാരിച്ചാൽ മതി, അവരിവിടെ കയറ്റി വിടും.
അത്
കൊടുക്കേണ്ട കാര്യമില്ല, ഇവിടെ കൊണ്ടുവന്ന് അവരവരുടെ കയ്യിൽ കൊടുത്താൽ
ஆ,
അവരോട്
മതി.
கொடுத்துருவோம்.
പറഞ്ഞിട്ട് വരല, അവർ ഒന്ന് പെർമിഷൻ കൊടുക്കും.
ആ, പറഞ്ഞിട്ടുണ്ട്. പറഞ്ഞു പോകാൻ നമുക്ക് കുഴപ്പമൊന്നുമില്ല.
இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் எப்படி போகிறாங்க பசங்களாம்?
ബസ്സുണ്ട്.
ബസ്സുണ്ട്.
இப்போ இந்த ஆறை தாண்டி தான் போகணுமா?
ഇപ്പൊ പുഴയിൽ വെള്ളം ജാസ്തി ആയെങ്കിൽ എങ്ങനെ?
வழி கிடையாது.
വെള്ളം കൂടിയ താഴെ വള്ളമുണ്ട്.
വള്ളം, ബോട്ട്.
ഓ പാളം,
இல்லை இல்லை, போட் இருக்குது, போட்
போட்டு.
ഓ ബോട്ട് പരിസലുണ്ട്.
இருக்குது.
ഓ
ஓ, பரிசலில் போய்க்கிறதா?
ഓ ഓ വെള്ളം കൂടിയാ
தண்ணி கம்மியா இருக்கும்போது நடந்து போயிடுவாங்கண்ணா.
எந்த மாதம்லாம் வெள்ளம் அதிகமாக இருக்கும்?
അതിനി 2 മാസം കഴിയുമ്പോണ്ട് മഴ
ഇനി என்ன മഴക്കാലം തുടങ്ങിனா
மழை காலம்.
തുടങ്ങി കഴിഞ്ഞാൽ പിന്നെ ജൂൺ മാസം കഴിഞ്ഞാൽ
ജൂണുക്ക് മേലെ പിന്നെ വെള്ളം കൂടും.
இப்போ இருக்கிற தண்ணியெல்லாம் இப்படி முட்டி அளவுக்கு நனைஞ்சிட்டே உள்ளே போய்க்கிறதா? நனைஞ்சு அப்படியே போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துக்கிறேன்.
നനഞ്ഞു പോകും.
வெள்ளம் ஜாஸ்தியாக இருந்தால் போட்டில் போயிட்டு வந்துக்கிறது.
ആ ഓട്ടി പോകും.
இப்போ இங்கே 34 வீடு மலை பண்ண ஆதிவாசி.
അത്
ஆ,
മഴ പണ്ടാരം, മഴ പണ്ടാരം. നിങ്ങൾ കൃഷിയില്ല ഇവിടെ?
കൃഷിയില്ല.
കൃഷിയൊന്നും ചെയ്യാൻ പറ്റില്ല, ഭയങ്കര പന്നി ശല്യം, ആന ശല്യം.
ആന, പന്നി
ആന ശല്യം.
யானை சொல்லியா?
പന്നി, ആന.
ம்.
അതുകൊണ്ട് എറുത്തുകൊണ്ടോ വെച്ചിട്ടുണ്ട്, എറുത്തൊന്നും കറണ്ടൊന്നുമില്ല.
നിർത്തലൊന്നുമില്ല.
ஓ, போட்டதெல்லாம் பிடுங்கிருச்சுங்களா?
ഇത് ഗവൺമെന്റ് ഇട്ടതാ, നിങ്ങൾ എടുത്ത് സർക്കാർ.
അല്ല, സർക്കാർ.
வீடு சர்க்கார் கட்டி கொடுக்குதா?
ആ, അത് സർക്കാർ.
பணம் மானியம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆ,
ആ.
சரி, ஓகே. சரி.
சரி.
ஆ, இவர் நம்பர் ஏதாவது வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் நம்பர் தான் வாங்கிக்கோங்க.
நம்பர் வாங்கிக்க.
குட்டீஸ் இருப்பாங்க எப்படி வந்தாலும்.
உங்களுக்கு ஃபோன் பண்ணால் கூட நீங்கள் முன்னாடி வருவீங்களா?
ஸோ இங்கெல்லாம் வந்து இந்த ஆடு மாடு இதெல்லாம் வச்சுருப்பாங்க போல்.
ட்ரெஸ்ஸு நோட் புக்ஸு பென் பென்சிலெல்லாம் கொண்டு வரேன்.
இல்லை இவங்களோட வீடு தானேன்னு தெரில.
எப்போ?
எப்படின்னு ஒரு 1 வீக் ஆயிரும்.
ஒரு வாரத்தில் வரும். ஏன்னா நாங்கள் எல்லாமே கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து கொஞ்சம் நிறையவே
அடுத்த வருஷம் வரும்.
இந்த ஊர் ஆவணிப்பாறை என்ன?
கொண்டு
ஆவணிப்பாறை.
ஆவணிப்பாறை.
ஆவணிப்பாறை,
ஆவணி ஆவணி மாதம் அது ஞாபகம் நினைவு வச்சுக்கோங்க.
அவனிப்பாறை.
ஆவணிப்பாறை. அப்போ ஃபோன் பண்ணால் நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்குவீங்களா?
ம்.
ஆ சரி, ஓகே. அதை பார்த்தோம், வீடு உள்ளே இருந்தது. அப்புறம் சொன்னேன்.
ഇയാൾ പോണ്ട വഴി അതാ, കയറി പോകുന്ന വഴി അതാ.
கீழே இது லாஸ்ட் வீடு இதுக்கு தான்.
ஓ
ஏ
ചേട്ടൻ നേരത്തെ അച്ഛൻ വന്നിട്ടുണ്ടോ?
ஆ
എന്നെ കണ്ടിട്ടുണ്ടോ?
ഇവിടെ பார்த்த மாதிரி இது அது
ഇല്ല
என்னையா
ഞാൻ
ഇല്ല ഇല്ല, ഇതന്നെ ഫസ്റ്റ്.
ஃபஸ்ட்டு ரோஷம்
ഞങ്ങൾ എല്ലാവരും ഇതന്നെ ഫസ്റ്റ്.
சரி போலாமா?
ഞങ്ങൾ കടந்த മാസം ഇവിടെ പോയി, ഗവി പോയി, ഗവി പോയി അവിടെ കുട്ടികളൊക്കെ കുറച്ച് സാധനം കൊടുത്തു.
ഗവിയില്
அவங்கெல்லாம் மரத்தில் வீடு கட்டியிருந்தாங்க.
മാടം കെട്ടി പത്തനംതിട്ട ജില്ലയിലേക്ക് ഇങ്ങ ഇത് மட்டும்தான் ஒரு
ம்.
ഇത് மட்டும்தான்.
போடுறது.
വെള്ളം കൂടി കഴിഞ്ഞാൽ ഭയങ്കര പാടാ. അതുപോലെ വെള്ളം പോകും ഇതിനകത്ത്,
വെള്ളം ജാസ്തിയാ.
നല്ല വെള്ളം വരും, ഇങ്ങ വരും,
ഭയങ്കര വെള്ളം പോകും. ഇവിടെ എല്ലാം കയറും.
ഓ
இந்த கம்பிக்கிட்ட வரும்.
இது இது வரைக்கும் வந்துங்களா?
ம்.
പിന്നെ ഇവിടെ വരെ കയറുന്ന വെള്ളം.
ഓ
അവിടെ കൂടി കഴിഞ്ഞാൽ ഒരാൾ വെള്ളം എടുക്കത്തില്ല, ബോട്ട് എടുക്കത്തില്ല.
இது மீன் பிடிக்கிறது, நீங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு நீங்கள்
போட்டா அடிச்சிட்டு போயிடும்.
ആ വല
போட்டு போகல. ஆமாம், போட் போகாது.
ஆமாம், இது
அவரே சொல்கிறாரு பாருங்க, போட்டு இது வரைக்கும் வந்துச்சுன்னா போட்டு போட முடியாதுங்கிறாரு.
இது
ஆமாம்,
போட முடியும்.
அப்போது போக முடியலன்னா வெள்ளம் தண்ணீர் வரைக்கும் இங்கேயே இருக்கணுமா?
கஷ்டம், அடிச்சிட்டு போயிடும்.
ശരിയാ.
வெளியில் போக முடியாது.
ஸ்கூலுக்கு போக.
அப்போ சர்க்கார் ஏதாவது உதவிக்கு ஏதாவது செய்வாங்க, கொடுத்துருவாங்க.
ம்.
ஓகே,
சரி
ரொம்ப
சரி, நான் போகணும். நம்ம ஃபாரஸ்ட் பார்க்குறேன். சரி, நான் உங்களுக்கு விളിக்கிறேன்.
சரி, ஓகே, thank you.
பார்த்துட்டு
நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். நீங்கள் அங்கே வாங்க, நான் உங்களுக்கு கொடுத்துறேன்.
விളിச்சிட்டு நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா அப்புறம்
நான்
ഇതുകൊണ്ട് അതിന് അവിടെ വന്നാൽ മതി.
பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே
ம் இல்லை,
வாங்க.
ഇയാൾ കയറി പോകുന്ന വഴിയാ.
அங்கே நின்று உங்களுக்கு நான் கூப்பிட்டு கை காட்டுறேன்.
ஓ
ம்.
நீங்கள் அப்போ வாங்க, நான் கொடுத்துட்டு போகிறேன். நான் ட்ரெஸ்ஸு, பென்சில், நோட் புக்ஸு இது கொடுக்குறேன். அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது ஃபண்டு கலெக்ட் ஆச்சுன்னா நான் அதை கொண்டு கொடுக்குறேன். இங்கே வேறு ஏதாவது வீடு இருந்தாலும் சொல்லுங்கள். அவங்களுக்கு ஏதாவது குட்டி படிக்க முடியாமல் யாராவது இருந்தாலும் சொல்லுங்கள்.
சொல்லு. ம்.
ம் சரிங்களா? வரட்டுங்களா?
ம்.
ஆ சரி.
சரி
சரி.
ഞങ്ങളെ കണ്ട് നിങ്ങൾക്ക് പേടിയായി ആദ്യയില.
பேடி.
അതെപ്പോഴും അപ്പോൾ അങ്ങനെ തന്നെ.
ம்.
പുതിയതായിട്ട് ആളെ നോക്കുമ്പോൾ
ആ നമ്മുടെ പേടിയതല്ല,
അത് പേടിയല്ലാണ്ട് ഫോറസ്റ്റ്
ആ
ഫോറസ്റ്റുകാരറിയാം.
ஓ
വല്ല വേറെ വല്ല പ്രശ്നം വന്നാലോ പുറത്തുനിന്ന് ആള് വന്ന്.
ആ ആരും അറിയാതെ.
ആ
ആ അതേ ഉള്ളൂ, അല്ല വേറെ
ആ
ஓ
കുഴപ്പമില്ല.
അല്ല, കുഴപ്പമില്ല.
சரி சரி, ஓகே. சரி வரேங்க.
சரி.
சரி சரி. இது ஒரு ஃபேமிலி இருக்குது, அங்கே ஒரு ஃபேமிலி இருக்குது, 34 ஃபேமிலி இருக்குது.
34 குடும்பம் இருக்குன்றாங்க இல்லையா?
ரோட்டுக்கு போகலாம் தானே ஈஸி வழி.
போட்டிருக்கு பாரு.
இதில் தான் வந்தோம், இதில் வந்தோம்.
இல்லை, இதில் வந்து நம்ம
34 வீடு இருக்குங்களாமா? எங்கே கடைசி
ரோட்டில் ஏறி அப்படியே ஈஸியாக போயிடலாம் இல்லைங்க. பாருங்கள், இந்த லைனில் நிறைய குடும்பங்கள் இருக்காங்கங்க.
லைனில் ஒரு 34 வீடு இருக்குங்க காட்டுக்குள்ள.
இங்கெல்லாம் அப்படியே வரிசையாக வீடுகள் தான் இருக்காமா. கிட்டத்தட்ட ஒரு 35 குடும்பங்களுக்கு பக்கம் இருக்காங்கங்க. ஸோ அதனால் நம்ம அடுத்த தடவை வரும்போது இவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமா வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம். சரி, ஓகே, அவங்க சொன்னதில் ஏதாவது சில விஷயத்தை கட் பண்ணி விட்டுறலாம். ஸோ அவங்க ஒரே பேச்சில் சொன்னாங்க, நான் இவங்கள பார்த்துருக்கேன், இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா அப்படின்னு என்ன கேட்குறாங்க. ஸோ ஏன்னா நான் எங்கெங்க இங்கெல்லாம் வந்தேன், நிறையா தடவை இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒருவேளை எனக்கும் இந்த காடுகளுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கும் போல தான் இருக்குது. சரி, ஓகேங்க. ஸோ நம்ம வந்து இவங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசுனதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளும் தமிழில் தான் பேசணும், அவங்க மலையாளத்துலேயும் தமிழ்லையும் கலந்து பேசினாங்க. சரிங்க, நம்ம அந்த வில்லேஜ் வந்து பார்த்துட்டோம். அவங்ககிட்ட பேசுகிறோம். நம்மளை பார்த்தோன்னே பயந்து ஓடுறாங்க, ஏன்னே தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு அந்த குழந்தைங்களாம் அங்கே தான் குளிச்சுட்டு இருந்தாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து அப்படியே பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் போனோம்னா அதே மாதிரி சொல்கிறாங்க, இல்லை இங்கே வந்து வெளியாட்கள் வந்தால் பிரச்சனை வரும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி நாங்கள் வில்லேஜ் எல்லாம் பார்த்து போவோங்க, அப்புறம் அந்த மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணுவோம் அப்படின்னதுக்கப்புறம் தான் ஏதோ கொஞ்சம் நம்பினாங்க. அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அடுத்த தடவை வரும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம்
ஏங்க சிவா, தண்ணி நல்லா தெளிவாக இருக்கு.
ஆ செம்மையாக இருக்குங்க தண்ணி
இங்கே கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு போயிடலாம்.
அங்கே வந்தால் அப்புறம் உடனே வாங்கன்றாங்களே.
அப்படின்றதுனால. ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப இழுத்துட்டு போகலை. ஏன்னா அவங்க வந்து பேசுறதுக்கே பயந்தாங்க. அவங்ககிட்ட மேலும் மேலும் கேள்வி கேட்டு அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் அப்படியே முடிச்சுட்டு அப்படியே மறுபடியும் நாங்கள் பழைய இடத்துக்கே கிளம்பி போகிறோங்க. ஸோ அங்கே போயிட்டு நம்ம குளிச்சுட்டு அப்படியே கிளம்புவோம். இதெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ சீக்கிரம் மேலே ஏற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மேலே ஏறுவோம். ஓகே, இது வரைக்கும் நம்ம காருக்கு போயிட்டு உங்களுக்கு பார்ப்போம்.
ஸோ எல்லாருமே கிளம்பி வந்துட்டோம். இது எங்கே போய் எப்படி முடிய போகுதோ கடவுளே. சரி, ஓகேங்க, நம்ம கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறமா உங்களுக்கு நான் என்ன நடந்துச்சு அப்படின்றத இன்னும் கொஞ்சம் சொல்லணுமா?
சரி ஓகே, குளிப்போம்.
நினச்சா அது காஞ்சி போகுது.
டீஷர்ட் கழட்டிக்கோங்க.
எல்லாமே நினைக்கிறாங்க. இந்த கஞ்சி மறுப்பு போட்டா இல்லை, அவ்வளோதான்.
வேற ட்ரெஸ்ஸு சரி, டீஷர்ட் மட்டும் கழட்டிக்கோங்க. அங்கே உட்கார முடியாது உங்களால். சீட்டும் நனைஞ்சிரும், ரொம்ப கஷ்டமாயிரும். செயின் எல்லாம் கழட்டி வச்சிருங்க. இதில் போகாதீங்க.
பத்து இருந்ததுங்களா?
தப்பு இல்லைங்கண்ணா.
இல்லை, அந்த இதுக்குள்ள அந்த பாக்ஸுக்குள்ள அதில் இல்லை, அது இதே போட்டுருங்க.
வாங்க. ஒரு பாக்ஸுக்குள்ள அங்க உள்ள இருந்து ஒரு கல்லு தூக்கி போடுங்களேன்.
எல்லாம் இதாக இருக்குங்க, அழுக்காக இருக்கு.
வீசுங்க வீசுங்க, அழுக்கு இல்லாம கூழாங்கல்லாம் வீசுங்க.
இடம் விட்றீங்களா? எங்களுக்கு கொஞ்சம் இடம் விட்றீங்களா? ஆ ஆ ஆ.
வாங்க அண்ணா, அது குளிக்கிற சோப்புண்ணா, சூட்டெல்லாம் போகாது.
என்ன இப்படி இழுத்துட்டு போகுது?
வாங்க.
நல்லா இழுக்குதுல்ல?
நான் வீசிட்டோம்.
குளிக்கிறீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சரி ஓகே, நம்ம வந்து அப்படியே கிளம்பலாம். ஸோ இந்த வில்லேஜை வந்து நம்ம எடுத்து முடிச்சிட்டோம். அடுத்து வந்து இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு இடத்துக்கு போகிறோம். கிட்டத்தட்ட 35 குடும்பங்கள் இருக்குது. எல்லாரையும் நம்மளால் போய் மீட் பண்ண முடியல. ஏன்னா இதுக்கே வந்து டைம் ரொம்ப ஆயிடுச்சு. நம்ம கிராஸ் பண்ணி போய் மறுபடியும் அவங்கள பார்த்துட்டு வரதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் ஆற்றுல கொஞ்சம் குளிச்சுட்டு அப்புறம் நம்ம அப்படியே கிளம்புவோம். இந்த பிளாக் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். உங்களை நான் நெக்ஸ்ட்டு எபிசோடில் மீட் பண்ணுறேன். அன்டில் டாடா பாய். பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க friends. Love you friends, love you all. And முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே குளிச்சிட்டோம். நம்ம அப்படியே இங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டு இன்னும் நிறைய பிளேசஸ் போகணும். அங்கே போய் பார்க்கலாம். நம்மளுக்கு தண்ணியை பார்த்தாலே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஓவர்வெல்மிங் ஆயிரும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி மெஸ்மரைசிங் ஆயிரும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டோம். ஆட்டம் போட்டுட்டு இங்கேருந்து அப்படியே கிளம்புறோம். ஸோ அடுத்த பிளேஸுக்கு போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் டாடா டேக் பாய். பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க friends. Love you friends, love you all, bye.